வணக்கம். மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் செயலாளர் அவர்களுக்கும் எனது வணக்கம். மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் அவசர கால ஊர்திகளின் சேவைகளை செம்மையாக செயல்படுத்தும் வகையில் முப்பது புள்ளி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பில் நூற்று நாற்பத்தி ஏழு அவசர கால ஊர்திகளின் சேவைகளை கொடி அசைத்து தொடங்கி வைக்குமாறு மாண்புமிகு முதல் அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். ஓ, வணக்கம் சார்.
சார்பிலும் துறையின் சார்பிலும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மதிப்புக்குரிய தலைமை செயலாளர், மதிப்புக்குரிய கூடுதல் தலைமை செயலாளர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சார்பிலும் துறையின் சார்பிலும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மதிப்புக்குரிய தலைமை செயலாளர், மதிப்புக்குரிய கூடுதல் தலைமை செயலாளர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.